ஜென்ரலா எனக்கு வந்து EVM மேல நம்பிக்கை உண்டு. சிலருக்கு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு. அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே வழி, இந்த எலெக்ஷன்ல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வர விவிபேட்டை எல்லா பூத்துக்கும் எண்ணிட்டா கொஞ்சம் நேரம் ஆகும், பரவாயில்ல. முன்னாடி இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லையும் கவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விவிபேட்டையும் கவுண்ட் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்ல. ஒரு 12 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆனால் ஒன்றும் குடிமொழிக்கு போக போகிறதில்ல ரிசல்ட். விவிபேட்டை எல்லா பூத்துக்கும் டேலி பண்ணி காமிச்சிட்டாங்கன்னா ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் இந்த மாதிரி டவுட் இருக்கவங்களுக்கு டவுட் எல்லாம் போயிடும்.
செந்தில் பாலாஜியுடைய ராஜினாமா எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஒரு குற்றவாளி என்று அவரை நிரூபிக்கிறதுக்கு முன்பாக அவர் கொடுக்கப்படுகின்ற தண்டனையாக தான் நான் பார்க்கிறேன். இதை தவிர்க்க வேண்டும். ஆனால் இதற்கெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் இது நீதித்துறை தான் இதில் தலையிட்டு இத்தகைய கஸ்டடிக்கெல்லாம் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக தேவையே இல்லை. ஒருத்தர் வந்து அவங்க கோரிக்கையை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ பேசேஜ் கொடுத்து அந்த கோரிக்கையை வாங்கி அவருடைய கோரிக்கையை பரிசீலனை செய்கிறோம் சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்ப வேண்டியதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய கடமை. அதை தவிர்த்து விட்டு அவர்களை ஒடுக்குவது நசுக்குவது என்பது அவர்களுடைய பாசிஸ்ட் மனப்பான்மையை தான் காட்டுகிறது. இந்த ஆளுநர் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் பதவியிலேயே இருக்கக்கூடாது. இந்தியாவுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆளுநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஆளுநர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மந்திரி சபை, முதலமைச்சர் தயார் செய்த உரையைத்தான் படிக்க வேண்டும். அதுதான் கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொப்ரைட்டி. இது அவருடைய தனி விருப்பு வெறுப்புக்கு வந்து படிக்கிறதுக்கு அது இடம் கிடையாது. அப்படி அவர் படிக்கணும்னு நினைச்சாருன்னா துக்ளக் மீட்டிங்ல போய் அவர் பேசிக்கலாம். மியூசிக் அகாடமியில துக்ளக் வந்து வருஷம் வருஷம் மீட்டிங் போடும், அதுல போய் இந்த ஆளுநர் பேசலாம். அதுக்கு சின்ன சின்ன வேறுபாடுகளா இருந்தா இந்த திருக்குறளை முன்னாடி சொல்லலாமா, இல்லை அப்புறம் சொல்லிக்கலாமா, இந்த திருக்குறளுக்கு போல நான் வேற ஏதாவது ஒரு இதை சேர்த்துக்கலாமா, இல்லை இதை அப்படி சொல்லலாமா, அந்த மாதிரி ஒரு காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் தான் பண்ணலாம்ல. மெட்டீரியல் சேஞ்சஸ் பண்றதுக்கெல்லாம் பிரசிடென்ட்டுக்கோ கவர்னருக்கோ உரிமை கிடையாது. அவர்கள் அரசாங்கத்துடைய அறிக்கையை தான் வந்து படிக்கிறாங்க. இங்கிலாந்துல வந்து பாராளுமன்றம் கூடும்போது அந்த ராஜா, இப்ப ராஜா, முன்னாடி ராணி, அவர்கள் வந்து படிக்கும் உரை கூட அரசாங்கம் தயாரித்த உரையை தான் படிப்பார்கள். ஏன்னா அதுதான் மரபு. அதனால அரசியல் சாசனத்தை மீறி நடக்கின்ற இந்த ஆளுநரை என்னை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். மெட்டீரியல்ஸ்க்கு இன்னும் நிறைய பணம் வரலன்னு இப்போ சொன்னாங்க. சம்பளம் வந்து ஜனவரி வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரலன்னு சொல்றாங்க. இது வந்து பல மாநிலங்களுக்கு இருக்கும் பிரச்சனை. இந்த அரசாங்கம், இந்த பாஜக அரசாங்கத்தோட எண்ணம் என்னன்னா, வரி தம்ம ஒரு மாநிலத்து மேல போட்டு இந்த வரி பணத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய திட்டத்துல மத்தியில வச்சுக்கிறார்களே, மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பது கிடையாது. தமிழ்நாட்டுக்கே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரூபா வரி கட்டுறோம்னா 29 பைசா தான் நமக்கு திருப்பி வருது. இந்த மாதிரி பெங்காலுக்கு நிறைய நிலுவையில இருக்கு. அவர்களுக்கு சாதகமாக இல்லாத மாநிலங்கள்ல அவர்கள் இந்த மாதிரி நிதியை வந்து இந்த நிலுவையிலேயே வைத்திருக்கிறார். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். மத்திய சர்க்கார் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி, குறிப்பாக இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதி உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ராகுல் தான் பிரதமர் மந்திரி அப்படின்ற ஒரு நீங்க யாரும் வரீங்களா?
காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் அத்தனை பேருமே, இது வந்து நான் வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நான் பேச முடியாது. காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் யாரை கூப்பிட்டு கேட்டாலும் உனக்கு யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்று கேட்டால் காங்கிரஸ் கட்சியுடைய அடிமட்ட தொண்டன் வந்து ராகுல் காந்தி பிரதமராக வேண்டி வர வேண்டும். இந்தியா முழுக்கும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற காங்கிரஸ் அடிமட்ட தொண்டனோட உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன்.
கடந்த
இருக்கிறது 39 சீட்டு தான். அதனால அரசியல் கட்சிகள் அவர்களுக்குள்ள பேசி இங்க தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் புதுசா அரசியல் கட்சி வருகிறதா இல்லையா எல்லாம் பார்த்து தான் அதை பண்ணணும். ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இந்த கேள்வி வருது, சீட்டு பிரச்சனை வருமானம். அது வரவே வராது. ஏன்னா எல்லா தேர்தலையும் இருக்கிற சீட்டு தான் பங்கிட்டு இருக்கிறோம். அது ஸ்மூத்தா முடிஞ்சிடும், சக்சஸ்ஃபுல்லா முடியும், எல்லாருக்கும் ஹாப்பி, ஒரு மன நிறைவோட இந்த சீட்டு பேச்சுவார்த்தை முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய ஃபைனான்சியல் பொசிஷனை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து சில ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், சில ஸ்கீம் அக்செப்ட் பண்ண முடியும். இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அவர்கள் கேட்கறது அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறார். அவர்களது கோரிக்கையை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நிதிநிலையை மையமாக வைத்து தான் அதை அமல்படுத்துவது எப்படி படுத்துவது என்பதை அவர்கள் முடிவெடுக்கணும்.